இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா தூக்கத்தின் மூலம் தான் நோய்கள் குணப்படுத்தப்படுது அப்படின்னு மருத்துவர்கள், இயற்கை மருத்துவர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அப்படி இருக்கையில் ஆனால் இந்த நவீன காலத்தில் தூக்கங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது.
ம் ம்
கண்ணுக்கும் சரி உடம்புக்கும் சரி யாருமே ஓய்வு கொடுக்கறதில்ல.
ம்
அதனால் தூக்கங்கிறதும் பாதிக்கப்படுது. அப்போ அதெல்லாம் நீக்கி நல்லா ஆழ்ந்த தூக்கம் தூங்கி உடம்புல உள்ள நோய்கள் குணப்படுத்தணும்னா என்ன செய்யணும்?
ம் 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 கோது தெரப்பி வலி நீக்கு மருத்துவம். ரெண்டு நிமிஷத்தில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த ஒரு விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, அது இரண்டு நிமிடங்களில் தீர்க்கக்கூடிய அருமையான வழிமுறையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு நான்கு நாட்கள் ஆன்லைனில் நடைபெறக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்புங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கீங்கய்யா. தூக்கம். இந்த காலகட்டத்தில் வந்து தூக்கம் வந்து கம்மியாக இருக்குதுன்னு சொன்னீங்க, கம்மியாக பண்ணிக்கிறாங்க. பொதுவாக வந்து எல்லாத்துக்கும் தூக்கம் வராமல் இல்லைங்க. இப்போ நாமளாக வந்து செயற்கையாக தூக்கத்தை ஒத்தி போடுகிறோம். பொழுதுபோக்கு காரணமாகவோ வேலை காரணமாகவோ ஏதோ வந்து நீங்கள் தூக்கத்தை வந்து ஒத்தி போட ஒத்தி போட தூக்கம் என்பது அப்புறம் உங்கள் பழக்கத்தில் இல்லாமல் போயிடும். இப்போ நிறைய பேர் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கடந்த வாரத்தில் ஒரு பெண்மணி வந்திருந்தாங்க. அவங்க மருத்துவ ஆலோசனைக்காக வந்திருந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவர்களுக்கு தினசரி வேலை முடியிருக்கே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு பதினொன்றரை மணி பன்னிரெண்டு மணிங்களா அந்த கடையை பூட்டி வச்சுட்டு கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு கடை க்ளோஸ் பண்ணுறது பதினொன்றரை மணி பன்னிரெண்டு மணி வழக்கமாகவே அதுதான். அதுக்கப்புறம் இரவு போய் நைட்டு சாப்பிட்டு தூங்கி எழுந்திரிச்சு கா மறுபடியும் காலையில், ஏன்னா அவங்க வச்சுருக்கிறது ஒரு பலசரக்கு கடை வச்சுருக்கிறாங்க. மறுபடியும் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மணி ஆறு மணிங்கிறக்குள்ளே அந்த கடையை வந்து திறக்கிறதுக்கு வந்தாகணும். அப்போ இடப்பட்ட நேரத்தில் எவ்வளோ நேரம் தூங்குவாங்க கணக்கு போட்டு பாருங்கள். போய் வீடு போய் சாப்பிடணும். ஏன்னா அந்த கடை வச்சுருக்கிறது வீடுக்கு போய் சாப்பிட ஒரு அரை மணி நேரம் ஆகலாமா? அதுக்கப்புறம் என்ன நேரத்தில் நள்ளிரவில் சாப்பிட்டு ஒரு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு போட்டு மறுபடியும் காலையில் மறுபடியும் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வந்துருப்பாங்கன்னா எவ்வளோ நேரம் தூங்கியிருப்பாங்க? தூக்கம் என்பது இல்லாத வாழ்க்கையாக மாறிக்கொண்டிருக்கிறது. நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் இல்லாதனாலேயே விரக்தியான மனப்பான்மைக்கு போயிட்டுருக்காங்க. தூங்கினா தாங்க ஒரு புத்துணர்வோடு அடுத்த நாள் ஒரு வேலையை சுறுசுறுப்பாக பார்க்க முடியும் இல்லையா? இது எல்லாத்துக்கும் தெரிந்த உண்மை தான், நான் சொல்கிறது ஒன்றும் புதுசு ஒன்றும் இல்லை. அப்போ நல்ல தூக்கம் என்பது அவசியமானதுன்னு எல்லாத்துக்கும் தெரியுது. ஆனால் வந்து நிறைய பேர் என்ன புலம்புறாங்க தெரியுங்களா? எங்க தூக்கம் தாங்க வரவே மாட்டேங்குதுங்க, நானும் பல மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டெல்லாம் பார்த்துட்டேங்க. அது சாப்பிட்டா கொஞ்சம் நேரம், அதாவது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஐந்து மணி நேரம் அந்த மாத்திரையோட வீரியத்தை பொறுத்து. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மருந்து சாப்பிட்டா சாப்பிட்டா கூட தூக்கமே வர மாட்டேங்குதுங்க, அது என்னமோ தூக்கமே என்ன ரொம்ப காலம் ஆயிடுச்சுங்க, ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு சொல்லி சொல்கிற ஆளுகள்லாம் கூட இன்றைக்கும் இருக்கிறார்கள், தூக்கத்தை தொலைத்த மனிதர்கள். சரிங்களா? அப்போ தூக்கத்தோட இம்பார்ட்டன்ட்டு என்ன, முக்கியத்துவம் என்னங்கிறது தெரியாத ஆட்களாக இன்றைக்கு இருக்கிறாங்க.
நம்ம உடம்போட ரிப்பேர் வேலை இருக்குது இல்லைங்களா, பழுது பார்த்து சரி பைத்து சரி பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் தூக்கம் அவசியம். அதுலேயும் அக்குபஞ்சரில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இரவு பதினோரு மணியிலிருந்து அதிகாலை மூன்று மணி வரைக்கும் கல்லீரலும் பித்தப்பையும் மிக முக்கியமாக பங்காற்றக்கூடிய நேரம் அது. கல்லீரலும் பித்தப்பையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு வந்து ஒர்க் ஷாப் மாதிரின்னு வச்சிங்களேன். அந்த சர்வீஸ் ஸ்டேஷனில் வந்து என்னென்ன உடம்புல ஒரு வாகனத்தில் எவ்வளவு பழுதுகள் இருந்தாலும் வந்து எப்படி சர்வீஸ் ஸ்டேஷனில் சரி செய்வாங்களோ, இந்த உடம்புல இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளையும் சரி செய்வதற்கான நேரமாக இரவு தூக்கம் அமைந்திருக்கிறது. அது அதனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் குழந்தைகிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் அவ்வளோ முக்கியமானது. மெட்டபாலிசம், அனபாலிசம், கேட்டபாலிசம்னு இருக்குங்க. மூன்று வகையாக வளர்சிதை மாற்றம் நம்ம உடம்புக்குள்ளே நடக்குது. இதையெல்லாம் நடத்தி கொள்வதற்கு இரவு பொழுதில் தூக்கம் என்பது அவசியமாக இருக்குது. ஒருவேளை தூங்காமையே ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்கிறாருன்னா அவர் உடம்புல பல்வேறு நோய்கள் பெருகிட்டே போகும். லிஸ்ட்டு போடவே வேண்டியதில்லை. ஏன்னா லிஸ்ட்டை தாண்டி போயிட்டே இருக்கும், பல்வேறு பிரச்சனைகள் வந்து சேரும், பல்வேறு நோய்களுக்கு அவர் ஆளாவார். அப்படி இருக்கும்போது அந்த நோய்களை எல்லாம் பற்றி பேசுகிறத விட தூங்குறதுக்கு என்ன வழின்னு பேசுகிறது தானே பொருத்தமாக இருக்குது இல்லையா? இயற்கையான தூங்குறதுக்கு, இயற்கையான தூக்கத்துக்கு நிறைய வழிகள் இருக்குங்க. பொதுவாக நீங்கள் டிவி பார்க்கக்கூடியவராக இருக்கிறீங்க, கம்ப்யூட்டர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, கேட்ஜெட்ஸ் பார்க்குறீங்க, மொபைல் பார்த்துட்டே இருக்கிறீங்க அப்படின்னா இரவு தூங்க போகிறதுக்கு இரண்டு மணி நேரத்துக்கு முன்பாக இந்த ஸ்க்ரீன்களை ஆஃப் பண்ணணுங்க முதல்ல. ஏன்னு கேட்டால் இதிலிருந்து வரக்கூடிய நீல நிற கதிர்கள் இருக்குது இல்லையா, உங்களை ரொம்ப நேரத்துக்கு தூங்குறதுக்கெல்லாம் பண்ணக்கூடிய வேலையை அது செய்கிறது. நீங்கள் என்னமோ நினச்சிக்கிறீங்க, நான் தூக்கம் வர வரைக்கும் அதை தாங்க பார்த்துட்டு இருக்கிறேன், எப்போ தூங்குறேன்னு எனக்கே தெரியாதுங்க. இன்னொன்று தெரியுங்களா, நீங்கள் ஒழுங்காக நல்லபடியாக தூங்குற தூக்கத்தையே அந்த கேட்ஜெட்ஸ் தான் கெடுத்துட்டு இருக்குது. கண்கள் சோர்ந்து போய் கண்களை சொருகுது இல்லையா, அது தூக்கத்துக்கு வழிவகுக்கிறது இல்லை. அது இதுக்கு மேலே கண்ணை மூ திறந்து வச்சிருக்க முடிகிறது இல்லைங்கிறதுக்காக கண்ணை மூடுது. அது உங்களை நல்ல தூக்கத்துக்கெல்லாம் அது ஒன்றும் இட்டு செல்லவில்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. அந்த நீல நிற கதிர்வீச்சை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணால் தான் உங்களுடைய உடம்புக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா செரட்டோன், மெலட்டோன் இதெல்லாம் அந்த ஹார்மோன்களாம் சுரப்பிகள்லாம் கரெக்டாக சுரந்து இயற்கையான தூக்கத்துக்கு உங்களை தயார்படுத்தும். அதை விட்டு போட்டு நீங்கள் நிறைய பேர் நான் க பார்த்துட்டே இருப்பேனுங்க, செல்ஃபோனை பார்த்துட்டே இருப்பேனுங்க, அது எப்போ நான் தூங்குன்னு தெரியாதுங்க, செல்ஃபோன் என் மேலே கிடக்கிறாட்டு தலை தலையணை பக்கத்துலேயே பெட்டில் ஏதோ ஒரு ஓரமாக கிடக்குங்க, எப்போ தூங்குன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா. இது உண்மையிலேயே ஆழ்ந்த தூக்கத்துக்கான வழி கிடையாது. தூக்கம் வர்றதுக்காக நிறைய பேர் பார்த்து பார்த்து இதுக்கு அடிமையாகி போனாங்க ஆச்சுங்களா. அதை விட்டுருங்க. இந்த நீல நிற கதிர்வீச்சுகள் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நிறுத்தணும் அப்படின்னா அந்த கேட்ஜெட்ஸை க்ளோஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உடம்பு இயற்கையாகவே இந்த மனிதனுக்கு இந்த நேரத்துக்கு தூங்கணும். இந்த இந்த உடம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நுட்பமான இயந்திரம்ங்க. நீங்கள் ஒன்றை பழக்கப்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தினசரி நான் ஒன்பது மணி ஒன்பது முப்பதுக்கு தூங்க செல்கிறேன், தூங்க போயிடுவேன் அப்படின்னு நீங்கள் இந்த உடம்புக்கு பழக்கப்படுத்திட்டீங்கன்னா மிகச் சரியாக அந்த நேரமான உங்களுக்கு கொட்டாவி வந்துடும். உங்களால் அதை தூக்கத்தை சமாளிக்க முடியாது. நீங்கள் தினசரி அந்த நேரத்துக்குன்னு பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடம்பை பொறுத்த வரைக்கும் எதுக்கு பழக்கப்படுத்துகிறீங்களோ அதை செய்யுங்க.
உடம்பு அவ்வளோ நுட்பமான இயந்திரம். ஆனால் நீங்கள் தூக்கத்தை மட்டும் தொலைச்சிக்கிட்டு தூங்கவே கூடாதுன்னு பழக்கப்படுத்தியிருந்தீங்கனாலும் உடம்பு அதுக்கும் பழகிரும். இப்போ சொல்லுங்கள், தூக்கம் வர்றது இல்லையா, தூக்கத்தை நீங்கள் அனுமதிக்கிறது இல்லையான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ விட தெரிஞ்சிடும். நீங்கள் தான் தூக்கத்தை அனுமதிக்கிறது இல்லை, நீங்கள் தான் கெடுத்துட்டீங்க. தூக்கத்தை கெடுத்துக்கிறாருன்னு கேட்டால் நீங்கள் தான், சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தை முதல்ல கவனமாக வச்சு அதை ஒத்தி போட்டுருங்க. நல்ல தூக்கம் கண்டிப்பாக வந்துடும். ஒன்பது ஒன்பது முப்பதுங்கிறது அதிகபட்சம் என்னை கேட்டால். இரவு உணவே வந்து பாருங்கள், நேரத்திலேயே முடிச்சுக்க சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அஜீரணத்தை உண்டாக்குது. ஜீரணத்தில் வந்து பெரும் நேரத்தை அது உடம்பு வந்து செலவழிக்க வேண்டியதாக இருக்குது. ஜீரண மண்டலங்களாக ஈடுபடுறதுனால உங்களுடைய தூக்கம் கண்டிப்பாக தள்ளி போகும். அதனால் என்ன பண்ணணும், ஏற முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஏழு மணி ஏழரை மணிக்குள்ளாக இரவு உணவு முடிச்சுக்குங்க. இரவு உணவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையாக இருப்பது நல்லது. மிக எளிமையான உணவு. அது ஏதோ ஒரு பழங்கள் கூட சாப்பிட்டு நீங்கள் இரவு உணவு தூங்க போயிட்டீங்கன்னா நல்லது. ஒரு அவல் சாப்பிட்லாம், இட்லி, ரொம்ப எளிமையான உணவுங்க. கஞ்சி சாப்பிட்றது, இது மாதிரி ரொம்ப எளிமையான உணவு. அது கூட ரொம்ப வயிறு கனமாகாத அளவுக்கு சாப்பிட்டு தூங்கணும். ஏன்னா பசியோடு தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, தூங்கவும் முடியாது, தூக்கம் வராது. அதனால் அந்த அளவுக்கு எளிமையான உணவு சாப்பிட்ருங்க, தூங்குவீங்க, கண்டிப்பாக தூக்கம் வரும். ஒரு வேலைங்க, இதையெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேனுங்க, இன்னையிலிருந்தே நான் ஃபாலோ பண்ணுறேன், இதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வரலேன்னா என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சுலபமான வழி. எல்லா வீட்லேயும் கசகசான்னு ஒன்று இருக்குது பாருங்க. அது எல்லா வீட்லேயும் சமையல் அறையில் அஞ்சரை பெட்டியில் கண்டிப்பாக இடம் பிடிச்சிருக்கும் இந்த கசகசா. இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து நீங்கள் வாயில் போட்டு மென்னுக்குங்க. நல்லா பாருங்கள், ரொம்ப சின்னதாக வெள்ளை ரவை இருக்குல்ல, வெள்ளை ரவையோட இது என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரி இருக்கும் கசகசாங்கிறது. இது நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியது. குழந்தைகளுக்கெல்லாம் பாலில் கலந்தெல்லாம் கூட கொடுப்பாங்க, நல்லா தூங்கும் குழந்தைங்க. நாமளும் ஒரு வளர்ந்த குழந்தைகளாக நம்ம நினச்சிக்குவோம் நம்மளை. சாப்பிடுங்க, கால் ஸ்பூன் அளவுக்கு சும்மா மென்று சாப்பிடுங்க. ஒரு ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணி கூட குடிங்க. அதுக்கப்புறம் குடிச்சிட்டு படுத்திங்கன்னா எப்போ தூங்குனீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, அவ்வளவு நல்லா தூங்கிடுவீங்க. காலை எழுந்துக்குவீங்க பாருங்கள், இவ்வளோ நாள் தூங்காத தூக்கம் அதில் உங்களுக்கு கிடச்சிருக்கும். கசகசா ஒரு வழி. அதற்கப்புறம் வந்து பாருங்கள், சாதிக்காய் பொடின்னு ஒன்றுங்க. ஜாதிக்காயை கூட பயன்படுத்தலாம். வச்சுருந்தீங்கன்னா நீங்களே வந்து ஜாதிக்காய் பொடி செய்து கொஞ்சம் போல் நெய்யிலையோ தேன்லேயோ கலந்து சாப்பிட்ருங்க. எவ்வளோங்க, ஒரு கால் ஸ்பூனுக்கு மிகக்கூடாது, மிகுந்து போகக்கூடாதுங்க. ஜாதிக்காய் பொடி அளவாகத்தான் பயன்படுத்தணும். சாதிக்காய் பொடி நாட்டு மருந்து கடையோடு கிடைக்குது. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய்யிலையோ தேனிலையோ கலந்து சாப்பிடுங்க. இல்லை சுடுதண்ணீர் கூட கலந்து சாப்பிட்டாலும் சரிதான். இது அருமையான தூக்கத்தை கொண்டு வரக்கூடியதுங்க. திருநீற்று பச்சிலை இருக்குது இல்லைங்களா, திருநீற்று பச்சிலை இதை வந்து பொடி செய்து வைத்துக்கொண்டு தினம் சுடுதண்ணீர் கலந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு அருமையாக தூக்கம் வரும். இன்னும் எவ்வளவு விஷயங்கள் இருக்குது தெரியுங்களா? நீங்கள் தூக்கம் வரலனால நீங்கள் ஒன்று எல்லாம் சொல்லி த தப்பிக்க முடியாது. இயற்கையான தூக்கத்துக்கு நிறைய வழிகள் இருக்குங்க. இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய ஜெயச்சத்தில் நிறுத்துறது, இரவு உணவை எளிமையாக வச்சுட்டு நேரத்தில் தூங்க போகிறது, இதையெல்லாம் கடைபிடிச்சிட்டு வாங்க. அருமையான ஆரோக்கியமான தூக்கம் உங்களுக்கு கேரண்டிங்க.
நன்றி. அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். கோது தெரப்பி வலி நீக்கக்கூடிய மருத்துவம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். கோது தெரப்பியில் பாருங்கள், கைகளில், கால்களில், தலையில் எந்த ஒரு வலியாக இருந்தாலும் நம்ம உடம்புல ஐந்து விதம்னா நிலமோ நீரோ காற்றோ நெருப்போ ஆகாயமோ அது சம்மந்தமான வலியாக பிரிச்சிருவோம். பாருங்கள், ரொம்ப எரிச்சலோடு சேர்ந்திருக்கக்கூடிய வலி அப்படின்னா அது நெருப்பு சம்மந்தமான வலி. இடம் விட்டு இடம் நகர்ந்துட்டே இருக்குதா, அது காற்று சம்மந்தமான வலி. கொஞ்சம் வீங்கி போய் வலிக்குதா, அது நீர் சம்மந்தமான வலி. பாருங்கள், இந்த மாதிரி வலிகள் எது சம்மந்தமானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு தெரப்பியை கொடுத்தோம்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் நீக்க முடியுங்க. அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடச்சிருங்க. இந்த ஒரு அருமையான பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு நான்கு நாள் ஆன்லைன் வகுப்பாக நடக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் பயிற்சி வகுப்பு இருக்கும். பதினாறாம் தேதி ஜூன் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காலை பத்து மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு செயல்முறை பயிற்சி வகுப்பாக இடம்பெறுங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். பயிற்சி வகுப்பில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.